கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்பது. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு என்று சொல்லி அவருக்கு பயந்து வாழுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் நிச்சயமாய் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். வேதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆசீர்வாதங்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற மக்களுக்காகவே அருளப்பட்ட ஆசீர்வாதங்கள். நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதத்தை எல்லா திருமண ஆராதனையிலும் வாசிக்க நாம் கேட்கிறோம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தருக்கு பயந்து என்று சொல்லக்கூடிய ஆசீர்வாதத்தின் காரியம்தான் அவனுடைய கையின் பிரயாசங்களில் ஆசீர்வாதம், அவன் மனைவி வாழ்க்கையில் ஆசீர்வாதம், அவன் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம், எல்லாவற்றுக்கும் மேலே பரலோகத்தின் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரக்கூடிய காரியமாக இருக்கிறது. எனவே கர்த்தருக்கு ஒரு மனிதன் பயந்து வாழும்போது ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் உண்டு. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லும்போது, நீ கர்த்தருக்கு பயப்படுகிறோன் என்று இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய செயல்களாலே தன்னுடைய மகனாகிய ஈசாக்கை எடுத்து த பலிபீடத்தில் கட்டி அங்கே வைத்து கத்தியை எடுத்து ஓங்கின போதுதான் அந்த காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனவே நம்முடைய கர்த்தருக்கு பயப்படக்கூடிய காரியம் நம்முடைய செயல்களிலே காணப்பட வேண்டும். நாம் எப்படி அவருக்கு முன்பாக நடந்து கொள்ளுகிறோம் என்று சொல்லக்கூடிய காரியத்திலே காணப்பட வேண்டும். அப்படி நம்முடைய செயல்களை பார்த்து இவன் எனக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி கர்த்தர் உறுதிப்படுத்துகிற போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறைவில் இருக்காது, நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம் என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறபடியே நாம் காணப்படுவோம். எனவே கர்த்தருக்கு பயந்த ஒரு நிலையிலே பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்காக அர்ப்பணிப்போடு வாழக்கூடிய பிள்ளைகள் வாழ்க்கையில் குறைவு என்பது இல்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் பாவம் செய்வதற்கு பயப்படுவான். எனவே அவன் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது அவனுடைய முயற்சி என்பதை நாங்கள் இந்த வசனத்தில் அறிந்து கொள்கிறோம் அப்பா. எனவே கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாய் இருப்பான் என்று சொல்லக்கூடிய காரியத்தையும் கர்த்தாவே நாங்கள் இந்த வார்த்தைகளை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம்.
கர்த்தருக்கு பயப்படுகிறவன் கர்த்தாவே அவரை கீழ்ப்படிந்து செயல்பட ஆரம்பிப்பான் என்று சொல்லக்கூடிய காரியத்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நீ உன் இனத்தை விட்டு ஜனத்தை விட்டு தேசத்தை விட்டு புறப்பட்டு போ சொன்னபோது அவன் புறப்பட்டானப்பா. எனவே இந்த கர்த்தருக்கு பயப்படுகிறது என்பது செயல்களிலே காணப்பட வேண்டிய ஒரு காரியம். அப்படி நாங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழும்போது எங்கள் வாழ்க்கையில் குறைவு இல்லை என்று சொல்லி வாக்குரைத்திருக்கிறேன். அதன்படியே கர்த்தாவே கர்த்தருக்கு பயந்து வாழுகிற ம மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய கையின் பிரயாசங்கள், அவனுடைய மனைவி பிள்ளைகள், அவனுடைய வீடு, அவனுடைய எதிர்காலம், பிள்ளையுடைய எதிர்காலம் எல்லாற்றையும் ஆசீர்வதிக்க தேவனாக இருப்பக்கா ஸ்தோத்திரம். எனவே உமக்கு பயந்து இந்த நாளிலே இந்த காலை வேளையிலே உம்மை தேடுகிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு குறைவில்லாதபடி அவர் எந்த காரியத்தையெல்லாம் மனதிலே வைத்து அவர்கள் யோசித்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணி ஒரு குறைவில்லாதபடி எல்லாவற்றையும் நிறைவான ஆசீர்வாதத்தோடு நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதி பிதாவே. இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் சொன்னபடி உங்கள் வாழ்க்கையில் குறைவு இருக்காது, நிறைவான ஆசீர்வாதத்தோடு உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.